Hi guys, இப்போது mushroom சீடை பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் வச்சு யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எப்படி அதை வச்சு ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் mushroom சீடை பார்த்தீங்கன்னா டெலிவரி எடுக்கும்போது பாக்ஸில் தான் வரும். ஃபஸ்ட்டு பாக்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு எடுத்து வெளியே வச்சுருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பாக்ஸை தலையில திருப்பி எடுங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப தூரத்துலேருந்து பார்சல் வரும். அப்போது கீழே டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணும்போது கீழே கொட்டிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. பாக்ஸ் வந்தோடனே ஃபஸ்ட்டு பாக்ஸை தலைகீழ திருப்பி போட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுனா, இது mushroom seed 1 kilo packet. இது சீடை பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிவரி எடுத்த உடனே உடனே எடுத்து வெளியே வச்சுருங்க. ஏன்னா ஹீட்டு நமக்கு ஆக ஆக விதை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மைசீலியம் ஸ்ப்ரெட் ஆகுது பார்த்தீங்களா, அப்படியே எல்லோ அடிச்சுக்கிட்டே இருக்கும். எல்லோ ஆகி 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 அப்படியே கண்டாமினேஷன் மாதிரி ஆக ஸ்டார்ட் ஆகும். ஸோ விதையை வாங்கினோடனே ஃபஸ்ட்டு வெளியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் நார்மல் டெம்பரேச்சரில் உங்கள் வீட்லேயே ஒரு செல்ஃப்லேயோ, சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, ப்ரோ ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா இல்லை ஏசியில் தான் வைக்கணுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் டேரெக்டாக எடுத்து நீங்கள் இருக்க ரூம்லேயே கூட ஒரு ஓரத்தில் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சைடில் அடுக்கி விட்ருங்க. மேலே மேலே வச்சிங்கன்னா ஹீட் வரும். ஒன்று ஒன்றா சைடில் இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சீடு பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25 நாள் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான். நம்ம mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங்கும் கொடுத்துட்ருக்கோம், ப்ளஸ்ஸு சீடும் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். சீடு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். mushroom ஃபார்ம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.